Tamil பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்கும் முடிவில் மாற்றமில்லை, விக்னேஸ்வரன் திட்டவட்டம். தேர்தல் ஆணைக்குழுவின் அனுமதியுடன் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். மதுபான சாலை அனுமதி தொடர்பில் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் தரமிறங்க விரும்பவில்லை, அங்கஜன் குற்றச்சாட்டு. வடகிழக்கை தாண்டி சர்வதேச நாடுகளும் நமக்கு ஆதரவு வழங்க வேண்டும், விடுக்கப்பட்ட கோரிக்கை. ஹக்கீம் ரிஷாத் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம், அவர்கள் ஏமாற்று தலைமைகள். ஜனாதிபதி ரணில் தேர்தலில் போட்டியிட தடை, நிராகரிக்கப்பட்ட மனு. தமிழ் மக்களை பாதுகாத்த ராணுவத்தை காட்டிக் கொடுக்கின்றனர் நாமல் ராஜபக்ஷ. அனுரவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள், செல்வம் அடைக்கலநாதன். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு 2 துப்பாக்கிகள், அரசாங்கம் அறிவிப்பு. ராஜபக்சக்கள் வெளியேற்றப்பட்டமையே தமிழ் மக்களின் ஒரே மனநிறைவு, செல்வராசா கஜேந்திரன்.
தொடர்வது விரிவான செய்திகள். தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க தமிழ் மக்கள் கூட்டணி எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் அதில் நாம் உறுதியாக இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் காவி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் மக்கள் கூட்டணியின் அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைய தினம் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை வைத்திருப்பதற்கு காரணம், நாங்கள் பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே கொஞ்சம் ஒதுங்கி நிற்கின்றோமோ என்ற ஒரு கேள்வியை எவரெவரோ ஊடகங்களிலே எழுப்பி கொண்டிருக்கின்றார்கள். இது உண்மைக்கு புறம்பானது. நான் 2 வைத்தியசாலைகளிலே இருந்து இப்பொழுது இங்கே வந்திருக்கின்றேன். முதல் வைத்தியசாலையில் இருந்து அடுத்த வைத்தியசாலைக்கு போவதற்கு முன்னர் பொது வேட்பாளருடன் திரு சிற்பரன் அவர்களுடன் கலந்து நியமன நாளன்று அவருடன் போயிருந்தேன். அவர் நியமன அவருக்கு வைப்பு பணம் கட்டியதே எங்களுடைய சிற்பரன் அவர்கள். ஆகவே எங்களுடைய கட்சி பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே முற்றும் முழுதுமாக மும்முரமாக சேர்ந்து நடைபெற்று சேர்ந்து இருக்கின்றோம், அதில் ஈடுபட்டிருக்கின்றோம். முதல் கூட்டத்திலேயே எங்கள் சார்பிலே திரு மணிவண்ணன் அவர்கள் பேசியிருந்தார்கள். ஆகவே எந்த விதத்திலும் நாங்கள் பொது வேட்பாளரினுடைய நடவடிக்கைகளிலே இருந்து ஒதுங்கி இருப்பதாக யாராவது நினைத்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உண்மைக்கு புறம்பானது. இதை விட நான் அதுக்கு உண்மையான நான் அது அங்கு இல்லாததற்கு காரணம், நான் வைத்தியசாலையிலே தொடர்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இருந்தது. முதல் ஒரு வைத்தியசாலை, பின்னர் இன்னொரு வைத்தியசாலை என்று அதன் காரணத்தினால் எனக்கு வர முடியாமல் போய்விட்டது. ஆனால் இது சம்பந்தமாக எங்களுடைய கேள்விகளுக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் எங்கள் சார்பிலே பதில் அளிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இந்த ஊடக சந்திப்பை இன்று நடத்துமாறு கேட்டிருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க எனக்கு நன்கு பரிச்சயமானவர். அவரை பல வருட காலமாக தெரியும். ஆனால் இந்த அரசியலிலே நிரந்தரமான நண்பர்களும் இல்லை, நிரந்தரமான எதிரிகளும் இல்லை என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இதன் காரணத்தினால் சில பல காரணங்களை முன்னிட்டு எங்களுக்குள் சில வித்தியாசமான பார்வைகள், கருத்துக்கள் இருப்பதை நான் கண்டறிந்து கொண்டேன். என்ன நடந்தது என்றால், திரு கலாநிதி காசிலிங்கம் விக்னேஸ்வரன் அவர்களுடன் சேர்ந்து சென்ற ஆண்டு வந்திருக்க சொல்லுங்க, வாங்க வாங்க இதில் சென்ற ஆண்டு அவருடன் சேர்ந்து மாகாண சபைகளுக்கு இருக்கின்ற அதிகாரங்கள், 13வது திருத்தச் சட்டத்தின் கீழ் மாகாண சபைகளுக்கு இருக்கின்ற அதிகாரங்கள் மத்திய அரசாங்கத்தால் கையேற்றுக் கொள்ளப்பட்ட நிலையிலே, பறித்து கொள்ளப்பட்ட நிலையிலே அவற்றை திரும்பவும் மாகாண சபைகளுக்கு வழங்க முடியுமா என்பது சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களிடம் பேச்சுவார்த்தைகள் நடந்தபோது எல்லா தமிழ் பாராளுமன்ற அங்கத்தவர்கள் எல்லோரையும் கூப்பிட்டு அவர் இது இவ்வாறான ஒரு நடவடிக்கைகளிலே இறங்க இருப்பதாகவும், யார் என்னென்ன அதிகாரங்கள் பறித்தெடுக்கப்பட்டிருக்கின்றன என்பவற்றை அறிந்து அவற்றை திரும்பவும் மாகாண சபைகளுக்கு வழங்குவதற்காக ஒரு குழு ஒன்றை அமைத்திருந்தார். அமைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அதற்குரிய பெயர்களெல்லாம் கொடுத்து கலாநிதி நிர்மலா சந்திரஹாசன் அவர்களுடைய தலைமைத்துவத்தின் கீழ் ஒரு குழு அமைக்க இருந்தோம். அது அமைத்து அதற்குரிய நடவடிக்கைகள் எல்லாம் எடுத்து அவர்கள் உத்தியோகபூர்வமாக நடவடிக்கைகளிலே ஈடுபடும் போது அவர்களுடைய பெயர்களை வர்த்தமானியிலே பிரசுரிக்க வேண்டிய அவசியம் இருந்தது. அதை அவர் செய்யாது விட்டுவிட்டார். சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி அது நடைபெறுவதாக இருந்தது. இன்று வரையிலே இன்னும் ஒரு 2-3 நாளில் செப்டம்பர் 1ஆம் தேதி வருகிறது. ஒரு வருட காலமாக அதை பற்றி அவர் எதுவுமே செய்யவில்லை, அதற்கான காரணங்களையும் கூறவில்லை. ஆகவே நாங்கள் அவரிடமிருந்து வெறும் பேச்சை மட்டுமே எதிர்பார்க்கலாம். தமிழ் மக்களுடைய நிரந்தர அல்லது தற்காலிக அதிகாரங்களை பெறுவதற்கான நடவடிக்கைகளிலே அவர் கரிசனை காட்ட மாட்டார் என்ற ஒரு நிலை ஏற்பட்டதன் காரணமாக நாங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. ஒன்றை நாங்கள் மனதிலே நினைத்து வைத்திருக்க வேண்டும். 13வது திருத்தச் சட்டம் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு அல்ல. தற்காலிகமாக இப்பொழுது இருக்கும் நிலையிலே தமிழ் மக்களுக்கு எந்த விதமான அரசியல் ரீதியான அதிகாரங்களும் இல்லாத ஒரு நிலையிலே நாங்கள் அவர்களுக்கு பறிபோன அந்த அதிகாரங்களையாவது திரும்ப பெற வேண்டும் என்றுதான் இந்த கருத்து பரிமாற்றங்களிலே அவருடன் ஈடுபட்டிருந்தோம். ஆனால் அதுவும் எங்களுக்கு கிடைக்காத ஒரு நிலையிலே நாங்கள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்து இந்த பொது வேட்பாளர் சம்பந்தமான விடயம் எழும்போது பொது வேட்பாளரை போட வேண்டும் என்று முதன் முதலிலே கூறியவர்களில் நானும் ஒருவர், சுரேஷ் பிரேமச்சந்திரனும் அதே நேர காலகட்டத்திலே அதை பற்றி கூறியிருந்தார். ஆகவே இதனை வழிநடத்துவது சம்பந்தமாக நாங்கள் கூடிய ஊக்கம் எடுத்து அதன் காரணத்தினால் நாங்கள் இப்பொழுது முழுமையாக தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் முகமாக எங்களுடைய நடவடிக்கைகளிலே ஈடுபட்டிருக்கின்றோம்.
யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அனுமதியுடன் இன்று இடம்பெற்றது.
கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles, யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோரின் இணை தலைமையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் இன்றைய தினம் காலை 9 மணிக்கு நடைபெற்றது. இதன்போது பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டது. இந்த கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடக்கு மாகாண சபை அவைத் தலைவர் CVK Sivagnanam, யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர், முப்படை உயர் அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், அரசு திணைக்கள அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மதுபான சாலை அனுமதியை நான் பெற்றதாக கூறிய சுதந்திர கட்சியின் செயலாளர் எந்த ஆதாரத்தையும் முன்வைக்கவில்லை. இவ்வாறான கதைகளுக்கு பதில் சொல்ல போனால் அவர்களது நிலைக்கு நாம் தரமிறங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் விசனம் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற இளையோருடனான கேள்வி பதில் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் தெரிவிக்கையில், மதுபான சாலை விவகாரம் தொடர்பாக இம்முறை தேர்தலில் அதிகம் விவாதிக்கப்படுகின்றது. ஆதாரங்களற்ற விவாதங்களாகவே அவை காணப்படுகின்றன. தேர்தல் பிரச்சாரங்களில் ஒருவரை ஒருவர் சேறு பூசும் தன்மை காணப்படுகின்றது. எனது சுதந்திர கட்சியின் செயலாளர் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக நான் எனது மக்களுக்காக ஒரு தீர்மானத்தை எடுத்துவிட்டேன் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி வேட்பாளர் இருக்கும் அரசியல் மேடையில் இதனை தெரிவித்தார். நானே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கை சின்னத்தில் தெரிவு செய்யப்பட்ட ஒரே பாராளுமன்ற உறுப்பினர். நான் போகும் இடமே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி செல்லும் இடமாக பார்க்கப்படும். அவருடைய தேவை என்னை ஒரு இடத்தில் சேர்க்க வேண்டும் என்று இருந்தார். சேராத இடத்தில் இவ்வாறு கதைகள் வருகின்றது. ஆனால் அதற்கு எந்த ஆதாரத்தையும் முன்வைக்கவில்லை. இவ்வாறான கதைகளுக்கு பதில் சொல்ல போனால் அவர்களது நிலைக்கு நாம் தரமிறங்க வேண்டும் என்றார்.
ஏமாற்று தலைமைகள் ஹக்கீம் ரிசாத் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற சுவரொட்டிகள் கிழக்கில் ஒட்டப்பட்டுள்ளமையினால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தின் முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் பல்வேறு பகுதிகளில் இவ்வாறான சுவரொட்டிகள் பரவலாக ஒட்டப்பட்டுள்ளன. இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடித்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்க அம்பாறை மாவட்டம் மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்ப்புகள் எழுந்த வண்ணம் உள்ளன. ரவூப் ஹக்கீம் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் தமது ஆதரவினை ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு வழங்கியிருந்தனர். மேலும் கிழக்கில் ஏமாற்று தலைமைகள் ஹக்கீம் மற்றும் ரிஷாட் கிழக்கு மண்ணுக்கு வேண்டாம் என்ற சுவரொட்டிகளும் பரவலாக கிழக்கு மாகாணத்தில் ஒட்டப்பட்டுள்ளது. முஸ்லிம் அரசியல் தலைமைகளான ஹக்கீம் மற்றும் ரிஷாட் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் ஏமாற்று அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் சுயநல அரசியல் ஒழிய வேண்டும் என்றும் அப்பிரதேச மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். எனினும் இவ்வாறான துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டதன் பின்னணியில் ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்களான கிழக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளதாகவும் சந்தேகம் தெரிவிக்கப்படுகின்றது.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதை தடுக்குமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு இன்று நிராகரிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் வழக்கினை தாக்கல் செய்த நபர் பொய்யான தகவலை நீதிமன்றத்தில் குறிப்பிட்டதாக கூறி அவருக்கு 50,000 ரூபாவை தண்டப்பணமாக செலுத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறிப்பாக பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்க தவறியமை மற்றும் உயர் நீதிமன்றத்திற்கும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கும் நீதியரசர்களை நியமிக்காமை போன்ற காரணங்கள் சுட்டிக்காட்டப்பட்டு மனுதாரர் வழக்கினை தாக்கல் செய்துள்ளார். இந்த நியமனங்கள் வழங்கப்படாமைக்கு ஜனாதிபதியே காரணம் என்றும் எனவே அவர் தேர்தலில் போட்டியிடுவதை தடுக்குமாறு மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இவ்வாறு தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. மனுதாரர்கள் நீதிமன்றத்திற்கு பொய்யாக தகவல்களை சமர்ப்பித்துள்ளதாகவும் அந்த மனு அரசியலமைப்பின் 92வது சரத்து மீறப்பட்டுள்ளதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டது. சட்டமா அதிபர் சார்பில் ஆஜரான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் நெரின் புள்ளே இந்த ஆட்சேபனை மன்றில் முன்வைத்திருந்தார். இந்நிலையில் குறித்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள முடியாதென உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பாளர்களுடனான முதலாவது குழு இலங்கை வந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் வாரங்களில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களுடனான மற்றொரு குழுவும் இலங்கை வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் பொதுநலவாய தேர்தல் கண்காணிப்பாளர் குழு ஒன்றும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்கும் பணிகளில் பங்கேற்பதற்காக இலங்கை வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இந்த குழுக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நாட்டில் உள்ள தமிழ் மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த இராணுவத்தினர் மீது யுத்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக புதியன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
குருநாகல் கல்கமுவ பகுதியில் இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கட்சி என்ற ரீதியில் தங்கள் நாட்டுக்கு அபிவிருத்திகளை செய்துள்ளதாகவும் நாட்டு மக்கள் அனைவருக்கும் ஒருமித்த பொருளாதார கொள்கையை செயற்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டார். மகாநாயக்கர்களையும் பௌத்த கலாச்சாரத்தையும் திட்டமிட்ட வகையில் விமர்சிக்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதை அவதானிக்க முடிவதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அத்துடன் பிறிதொரு தரப்பினர் நாட்டை பாதுகாத்த ராணுவத்தினர் குற்றவாளிகளாக்கப்பட்டார்கள் என்றும் அவர்களை சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டதாகவும் குற்றம் சுமத்தியுள்ளார். உலக நாடுகளில் தற்போது இடம்பெறும் போரினால் சிவில் பிரஜைகள் கொல்லப்படுவதை பற்றி எந்த நாடும் பேசுவதில்லை எனவும் தமிழர்களை பாதுகாத்த ராணுவத்தினர் மீது யுத்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாகவும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழீழ விடுதலை இயக்கம் ஒருபோதும் ரணிலை ஆதரிக்காது. நாம் மூவர் ஜனாதிபதியை சந்தித்ததாக மீது சேறு பூச முனைகிறார்கள். அத்துடன் ஜேவிபியினர் தமிழர்களின் அடித்தளத்தையே உடைத்து வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள். அவர்களுக்கும் தமிழர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து இன்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேலும் இவ்வாறாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், தமிழ் பொது வேட்பாளருக்கு உரிய ஆதரவு தளம் அதிகரித்து வருகின்றது. எமது மக்கள் எமது இலட்சிய பாதையிலே பொது வேட்பாளருக்கு கட்டாயம் வாக்களிப்பார்கள் என கருதுகின்றேன். மேலும் எமது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக எதிராக கூறும் கருத்துக்கள் அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகும். எங்களுடைய கட்சி ஒரு ஜனநாயக ரீதியான கட்சி, ஆகவே அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகும். எமது கட்சியினை பொறுத்தவரை ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றோம். மேலும் பொது கட்டமைப்பில் பேச்சுவார்த்தைக்கு செல்வது தொடர்பாக ஒரு குறிப்பிட்ட நேரம் வரையே கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக தனித்தனியாக செல்வதை விடுத்து சேர்ந்து செல்வது, அத்துடன் அவர்களுடைய கடிதத்தில் என்னென்ன வலியுறுத்தப்பட்டுள்ளதோ அதன் பிரகாரம் ஒரு முடிவினை எடுத்து செல்வது என்பது தொடர்பாகவும் நாங்கள் ஒரு தீர்மானம் எடுத்துள்ளோம். அனுரகுமாரவின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பாதுகாப்பு படை தொடர்பாகவும் குறிப்பாக மனித உரிமை மீறல்களை செய்தவர்களை காப்பாற்றுவது தொடர்பாகவும் குறிப்பிட்டுள்ளார். இவர்கள்தான் வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள். என்னை பொறுத்தவரை எங்கள் மக்கள் அனுரவை பற்றி சிந்திக்கவில்லை என்பதுதான் உண்மை. அனுரோ தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தனது கருத்துக்களை தெரிவித்தாலும் கூட எங்களது அடித்தளத்தை உடைத்து எறிந்தவர்கள் JVP-யினர் தான். இணைந்த வடக்கு கிழக்கிற்காக எங்களுடைய போராளிகள், இயக்கங்கள் எல்லோரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டவர்கள். அதனை உடைத்த பெருமை JVP-யினருக்கு இருக்கின்றது. அவர்கள் என்னதான் தேனும் பாலும் ஓடும் என்று கூறினாலும் கூட அவர்களுக்கு தமிழர் பகுதிகளில் வாக்கு பெறுவது என்பது கடினமாகத்தான் இருக்கும். தமிழ் மக்களும் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளும் ஒரு அடியில் திரள வேண்டும் என்பதுதான் பிரதான நோக்கமாக இருக்கின்றது. பிரித்தாளும் தந்திரத்தை கையாண்டிருக்கின்ற நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் நமது தமிழ் சமூகம் ஒரு குடையின் கீழ் அணிதிரண்டிருக்கின்றது. இதனை செய்தியாக்க வேண்டும் என்பதுதான் நமது சங்கு சின்னத்தின் நோக்கமாக இருக்கின்றது. எமது மனங்களிலே நேரு பூத்த நெருப்பாக எமது விடுதலை வேட்கை இருக்கின்றது. இந்நிலையில் நமது சங்கு சின்னத்தினூடாக தென்னிலங்கைக்கும் சர்வதேசத்துக்கும் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக நிற்கின்றோம் என்ற செய்தியை சொல்ல வேண்டும் என்பதே பிரதான நோக்காக இருக்கின்றது. தமிழீழ விடுதலை இயக்கம் ஒரு முடிவெடுத்தால் அதிலிருந்து பின்வாங்காத. ஜனாதிபதியை நாங்கள் மூவரும் சந்தித்தது தொடர்பாக நாங்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் சூழல் ஏற்படுமா என்று பல பேர் மீது சேறு பூசும் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். தமிழீழ விடுதலை இயக்கத்தினர் மக்களுடைய சிந்தனையின் அடிப்படையில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என எண்ணுபவர்கள். எந்த நிலையிலும் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு விரல் நீட்டுகின்ற நிலை ஏற்படாது என்று குறிப்பிட்டுள்ளார்.
நேரம் மற்றும் திகதியை முன்கூட்டியே பதிவு செய்து கடவுச்சீட்டுகளை வழங்கும் முறை இன்று முதல் நிறுத்தப்பட்டுள்ளது.
அதற்கு பதிலாக வருகை முன்னுரிமை அடிப்படையில் கடவுச்சீட்டு வழங்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய முறையின் மூலம் நாளொன்றுக்கு 750 கடவுச்சீட்டுகளை வழங்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடவுச்சீட்டு வழங்குவதில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டமையினால் நேற்றைய தினம் காலை குடிவரவு திணைக்களத்துக்கு முன்பாக திரண்ட பெருமளவான மக்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டதன் காரணமாகவே இந்த மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
உணவு, மலசலக்கூடம் உள்ளிட்ட வசதிகளின்றி நீண்ட நாட்களாக வரிசையில் காத்திருப்பதாக அங்கிருந்த மக்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் கடவுச்சீட்டுகளின் மட்டுப்படுத்தப்பட்ட விநியோகம் காரணமாக இந்த கட்டுப்பாடு அவசியமானது என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் விளக்கம் அளித்துள்ளது. இதன்படி முதலில் வருவோருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதேவேளை புதிய இலத்திரனியல் கடவு சீட்டை வழங்குவதற்கு அரசாங்கத்தினால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் அதற்காக வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றிடம் இருந்து விலை மனு பெறப்பட்டுள்ளதாகவும் டிரான் அலஸ் சுட்டிக்காட்டியிருந்தார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவிடமிருந்து ரணிலுக்கு ஒரே ஒரு அழைப்பு தான் விடுக்கப்பட்டது. அவர் உடனேயே நாட்டை பொறுப்பேற்றுக் கொண்டு நாட்டை மீட்டெடுத்தார் என பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்த அளுத்கமகே தெரிவித்துள்ளார்.
கண்டியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நான் எனது அரசியல் வாழ்வில் ஒருபோதும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இருக்கவில்லை. கடந்த முறை எமது தாய் கட்சியான சுதந்திர கட்சியின் மேடையில் கூட ஏறவில்லை. ஆனால் இம்முறை மாறுபட்ட நிலைமையே காணப்படுகின்றது. பொதுஜன பெரமுனவின் 72 உறுப்பினர்கள் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கின்றார்கள். எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் சஜித்தின் மேடையில் ஏறும் போதும் அவர்களின் கட்சி உறுப்பினர்கள் கூட்டாக வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து கொள்கின்றார்கள். 2022ஆம் ஆண்டில் மக்கள் வாழ்க்கை சவால்களை எதிர்கொண்ட வேளையில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ சஜித்துக்கு அழைப்பு விடுத்தார். ஆனால் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அனுரவும் சவாலை ஏற்கவில்லை. ரணிலுக்கு ஒரே ஒரு அழைப்பு தான் விடுக்கப்பட்டது. அவர் அன்று நாட்டை ஏற்றுக்கொண்டு நாட்டை மீட்டெடுத்து தந்தார். அன்று நாட்டின் மத்திய வங்கியில் கூட பணம் இருக்கவில்லை. 14 மணித்தியால மின்வெட்டு காணப்பட்டது. அப்போது நாட்டை மீட்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க துணிச்சலான பல தீர்மானங்களை எடுத்தார். மக்களை ஏமாற்ற இலவசமாக நிவாரணங்களை வழங்காமல் நாட்டின் முன்னேற்றத்துக்கு தேவையான பணிகளை செய்தார். அதனால் தான் அவர் நாட்டை தொங்கு பாலத்திலிருந்து காப்பாற்றி நீண்ட தூரம் கொண்டு வந்துவிட்டார். இந்த தேர்தலில் அவரின் பாதையை மாற்றினால் நாடு பெரும் பாதகத்தை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் எதிர்காலத்தில் அமைதியின்மை ஏற்பட்டால் சுய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பதவிகளில் இருந்து ஓய்வு பெற்ற பின்னரும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் 2 துப்பாக்கிகளை வைத்திருக்கும் புதிய கொள்கை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள அமைச்சரவை பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பந்துல குணவர்தன தமது பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த துப்பாக்கிகளை கொள்வனவு செய்து வைத்திருக்க முடியும் என விளக்கம் அளித்துள்ளார். அரகலய போராட்ட உறுப்பினர்கள் குழுவினால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதை அடுத்து ஏற்பட்ட வன்முறைகள் நாட்டின் மீது எதிர்மறையான பிம்பத்தை ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். 24 மணித்தியாலங்களுக்குள் 72 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களும் ஜனாதிபதியின் நூலகமும் எரிக்கப்பட்டதாக அவர் மேலும் தெரிவித்தார். அத்துடன் நாடாளுமன்றத்துக்கு தீ வைப்பதற்கான சதித்திட்டம் குறித்தும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த சூழ்நிலையில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்புக்காக 2 துப்பாக்கிகளை வீட்டில் வைத்திருக்கும் அனுமதியை அரசாங்கம் வழங்கியுள்ளது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்காக தற்போது வழங்கப்பட்டுள்ள கை துப்பாக்கிகளுக்கு மேலதிகமாக ரிபீட்டர் ரக துப்பாக்கிகளை வழங்குவதற்கான தீர்மானத்தை பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளதாக பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
2022ஆம் ஆண்டு நாட்டு மக்களால் அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட அறகலிய போராட்டமானது பெரும் வெற்றியை பெற்றுத் தரவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
அதேவேளை தமிழ் மக்கள் மீது இனவழிப்பு செய்த ராஜபக்சக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சர்வதேச குற்றவியல் மன்றில் ஒத்துழைப்பு வழங்கப்படவில்லை. இந்நிலையில் அறகலிய போராட்டத்தின் போது அவர்கள் நமது மக்களால் வீழ்த்தப்பட்டதுடன் அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அது விடயம் நமக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதுடன் மனநிறைவையும் தருகின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இம்மாதம் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே எங்களுடைய ஆதரவை கோரியுள்ள அதே நேரத்தில் சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் கேட்டிருந்தார். எனினும் எங்களுடைய கட்சி தலைவர் சுயயினம் காரணமாக வெளிநாடொன்றில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்ற காரணத்தினால் அந்த கடிதத்திற்குரிய பதிலை எழுத்து மூலம் அனுப்புவதற்கான பொறுப்பை நான் அந்த அனுப்ப வேண்டிய ஒரு கடமையின் அடிப்படையிலே அவருக்கு இன்றைய தினம் நான் எழுத்து மூலமாக அந்த பதிலை எங்களுடைய கட்சி சார்பாக அனுப்பி வைத்திருக்கின்றேன். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். கடந்த 2022ஆம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் மூலமாக கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராகவும் அவருடைய அரசாங்கத்திற்கு எதிராகவும் மக்கள் பாரிய அளவிலே தென்பகுதி மக்கள் கிளர்ந்தெழுந்து அவரை அந்த பதவியிலிருந்து அகற்றியிருந்தார்கள். அவ்வாறு அந்த போராட்டத்தின் காரணமாக அந்த பதவி வெற்றிடம் ஏற்பட்ட போது அதற்கு பதிலாக புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்கின்ற செயல்பாடு நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய வாக்கெடுப்பின் மூலமாக தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை பாராளுமன்றம் மேற்கொண்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய ஆதரவையும் கௌரவ சஜித் பிரேமதாச அவர்கள் கோரியிருந்தார். எங்களை சந்திப்பதற்கு கேட்டு எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் நானும் அவரை எதிர்க்கட்சி தலைவருடைய அலுவலகத்திலே சந்தித்து உரையாடியிருந்தோம். அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பாக எங்களுடைய கட்சி தலைவர் மிக தெளிவான நிலைப்பாடு ஒன்றை முன்வைத்திருந்தார். அதாவது 75 வருடங்களாக இந்த நாட்டிலே தமிழ் சிங்கள மக்களுக்கிடையிலே ஒரு பாரிய இடைவெளியையும் இனக்குரோதத்தையும் பகைமையையும் தீவிரப்படுத்தியது இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்றும், தமிழ் மக்களுக்கு எதிரான இந்த யுத்தத்திற்கும் இன அழிப்பிற்கும் காரணமானதும் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு என்றும், யுத்தம் முடிவடைந்து 13 ஆண்டுகளுக்கு பிறகு நாடு பொருளாதார ரீதியாக வங்குரோத்திலையில் வீழ்ந்திருக்கிறது என்று சொல்லி சொன்னால் அதற்கும் இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பு தான் காரணம் என்பதையும் எங்களுடைய தலைவர் தெளிவாக தெளிவுபடுத்தி, ஆகவே அந்த உண்மையின் அடிப்படையிலே அந்த ஒற்றையாட்சியை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலமாகத்தான் இனங்களை அரவணைத்து இந்த நாட்டை பொருளாதார ரீதியாகவும் முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக, அரசியல் ரீதியாகவும் முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும் என்கின்ற விடயம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. ஆனாலும் கூட அன்றைய நாளிலே அவருடைய நிலைப்பாடு, அவருடைய கருத்து, தன்னிடம் உள்ள தீர்வு யோசனை இந்தியாவில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து முறை என்பதாகத்தான் இருந்தது. அந்த இடத்திலே எங்களுடைய தலைவர் அந்த கருத்தோடு உடன்பட முடியாது என்பதனை தெளிவுபடுத்தி, எங்களை பொறுத்தவரையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமை நீக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படுவதாக உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் நாங்கள் எங்களுடைய ஆதரவு பற்றி நாங்கள் சிந்திக்க முடியும் என்பதை கூறிவிட்டு வந்திருந்தோம். அதற்கு பிற்பாடு நாடாளுமன்றத்திலே ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பு நடைபெற்ற போது அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் நாங்கள் விலகி இருந்தோம், புறக்கணித்திருந்தோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். மீண்டும் 2 ஆண்டுகள் கழித்து இப்பொழுது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு நாட்டு மக்கள் மத்தியிலே ஒரு பொது வாக்கெடுப்பு மூலமாக ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான அந்த தேர்தல் நடைபெற இருக்கின்ற நேரத்திலே மீண்டும் அவர் எங்களிடம் அந்த ஆதரவை கோரியிருக்கின்றார். இவ்வாறான நிலைமையிலே நாங்கள் அவருக்கு மீண்டும் இந்த நிலைமைகளை தெளிவுபடுத்தி, கடந்த 22ஆம் ஆண்டு சொன்ன அதே நிலைப்பாடுகளை நாங்கள் தெளிவுபடுத்தி, ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான தீர்வும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனையை அல்லது இலங்கையில் நீடித்து வருகின்ற இனப்பிரச்சனையை தீர்க்கப் போவதில்லை என்பதனையும், 13ஆம் திருத்தச் சட்டம் தீர்வும் அல்ல, தீர்வுக்கான தொடக்க புள்ளியும் அல்ல என்பதனையும், அதே வேளையிலே 2015ஆம் ஆண்டு பதவியேற்றுக்கொண்ட ரணில் மைத்திரி அரசாங்கம் 2016ஆம் ஆண்டு தொடக்கம் ஆரம்பித்த புதிய அரசியல் யாப்பு வரைவானது ஒரு ஐக்கிய ராச்சிய அடிப்படையிலானது. ஆகவே அந்த வரைவையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற விடயத்தையும் நாங்கள் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். என்றால் ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு வரைவாக இருப்பதனால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அதே நேரத்திலே வந்து எங்களை பொறுத்தவரையில் வடகிழக்கு தாயகம் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழர்களுடைய தேசமும் அதனுடைய இறைமையும் அங்கீகரிக்கப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வெட்டப்பட வேண்டும், நாடு ஒரு மத சார்பற்றதாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். 2009ஆம் ஆண்டு வரை ஆன 48க்கு பின்னர் 2009 வரை நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கு ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையை தமிழ் மக்கள் வலியுறுத்தி வருகின்ற அதே நேரத்திலே மீண்டு அதற்கு பிற்பாடு தொடர்கின்ற இந்த கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெறாமல் தடுப்பதற்கு இந்த கட்டமைப்பு மாற்றம் என்பது, ஒற்றையாட்சி முறைமை ஒழிப்பு என்பதும், இந்த மேலே நான் குறிப்பிட்ட அந்த அம்சங்கள் அங்கீகரிக்கப்படுவது என்பதும் மிகவும் அத்தியாவசியமானது என்பதனையும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். ஆகவே இந்த விடயங்கள் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்கப்படுமாக இருந்தால் ஒற்றையாட்சி இந்த நாட்டினுடைய தோல்விக்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்பதனை அவர் ஒப்புக்கொண்டு அதை நாட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்தி ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம் என்ற ஒரு அறிவிப்பை அவர் தெளிவாக முன்வைப்பாராக இருந்தால் எங்களுடைய கடிதத்திலே சுட்டிக்காட்டப்பட்ட அடிப்படையிலே நாங்கள் தேர்தலை புறக்கணிப்பது என்று எடுத்திருக்கிற முடிவை நாங்கள் மீளாய்வு செய்வது பற்றி சிந்திக்க முடியும். இல்லை, ஆனால் அவர்களுடைய நிலைப்பாடு ஏற்கனவே சிங்கள பௌத்த நாடு என்ற அடிப்படையிலே இருக்கின்ற காரணத்தினாலே நாங்கள் எங்களுடைய மக்களை இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு நாங்கள் கோரியிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற துண்டு பிரசுரங்களை நாங்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலைப்பாடுகளில் நாங்கள் மாற்றம் செய்ய வேண்டுமாக இருந்தால் அவர்கள் எங்களுடைய நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற அடிப்படையிலே ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையில் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்கின்ற ஒரு தெளிவான வெளிப்படுத்தலை தங்களுடைய அரசியலமைப்பிலே தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் மாத்திரம்தான் நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய மக்களிடம் புறக்கணிக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்ற முடிவை மீளாய்வு செய்வது சம்பந்தமாக நாங்கள் ஆராய முடியும் என்பதனை நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம்.
இத்துடன் Jaffna Galleryயின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.